Lal bahadur shastri அவர்கள் சம்பளமே இல்லாமல் காங்கிரஸ் அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது உங்களுக்கு எவ்வளவு சம்பளையா வேணும் அப்படின்னு கேட்க, தனக்கு எவ்வளோ வேணும்னு தெரியாமல் தன்னோட மனைவிட்ட வீட்டோட மாத செலவு எவ்வளோமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு லலிதாமாவோ இருபது ரூபாய் போதும் அப்படின்னு சொல்ல மாதம் மாதம் இருபது ரூபாயே சம்பளமாகவும் வாங்குறாங்க. திடீர்னு ஒரு நாள் தனது பக்கத்து வீட்டுக்காரரோட பிள்ளை கீழே விழுந்து ரத்தம் கொட்டுறது நிக்கலையா, இருபது ரூபாய் ஆஸ்பத்திரிக்கு இருந்தா கொடுங்கய்யா அப்படின்னு கேட்க, தன்னிடம் காசு இல்லையே அப்படின்னு சாஸ்திரி ஐயா வேதனையோடு நிற்க, லலிதா அம்மாவோ இருபது ரூபாயை கொடுத்து பிள்ளையை காப்பாத்துறாங்க. நீங்க நாலு மாதம் கொடுத்த சம்பளத்துல ஐந்து ரூபாயை சேமிச்சு இருபது ரூபாய் வச்சிருந்தேன் அப்படின்னு மனைவி சொல்றாங்க. இதை கேட்ட சாஸ்திரி ஐயா என்ன செஞ்சாங்க தெரியுமா? அலுவலகத்துக்கு ஓடோடி சென்று எனக்கு இருபது ரூபாய் அதிகம், இனிமேல் எனக்கு பதினஞ்சு ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னாங்கங்க. என்ன மனிதன் ஐயா, சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க.